மகாரதிகளான கர்ணனுக்கும் அபிமன்யுவும் பெரும் வீரர்கள் ஆவார்கள். இருவரிடமும் பல்வேறு தெய்வீக ஆயுதங்கள் இருந்தன. அனைத்து போர் பயிற்சிகளையும் கற்றவர்கள். கர்ணன் கிருபர், துரோணர் மற்றும் பரசுராமரிடம் ஆயுத கல்வி கற்றான். அபிமன்யு krishna, கிருஷ்ணரின் மகனான பிரத்யுமனன், சாத்தியகி, பலராமன் மற்றும் அர்ஜுனனிடம் ஆயுத கல்வி கற்றான். குருஷேத்திர போருக்கு முன்னே கர்ணன் பல போர்க்களம் கண்டவன், உலகத்தால் சிறந்த வீரனாக அறியப்பட்டவன். ஆனால் அபிமன்யு குருஷேத்திர போருக்கு முன் எந்த போர்க்களத்தையும் காணாதவன், உலகத்தால் பெரிதாக அறியப்படாதவன். குருஷேத்திர போருக்கு முன் அபிமன்யு என்ற மகன் அர்ஜுனனுக்கு இருக்கிறான் என்பதே பலருக்கு தெரியாது. கர்ணன் அபிமன்யு இருவரிலும் சிறந்த வீரன் யார் என்பதை பல புத்தகங்களை ஆதாரமாக கொண்டு பார்ப்போம். குருஷேத்திர போரில் கர்ணன் முதல் பத்து நாட்கள் வரவில்லை. அபிமன்யு முதல் நாளே கௌரவப்பட தளபதியான பீஷ்மரை தடுத்து தனது பலத்தை நிரூபித்தார். பதிமூன்றாம் நாள் போரில் சக்கர வியூகத்தினுள் இருவரும் மோதிக்கொண்டனர். கர்ணன் நூற்றுக்கணக்கான கணைகளால் அபிமன்யுவை துளைத்தான். இப்படி ஆயுத மழையால் பீடிக்கப்பட்டாலும் கர்ணனுக்கு துணையாக வந்த பலரை கொன்று கர்ணனின் குடை, கொடிமரம், தேரோட்டி மற்றும் குதிரைகளை வெட்டினார். கர்ணன் வேறு தேரை நோக்கிச் சென்றான். மீண்டும் வேறு தேரில் மேல் வந்த கர்ணன் அபிமன்யுவை தாக்கினான். அபிமன்யு பல கணைகளை கொண்டு கர்ணனை தாக்கினான். கணைகளால் மிகவும் தாக்கப்பட்ட கர்ணன் களத்திலிருந்து தப்பி ஓடினான். கர்ணன் ஓடுவதைக் கண்ட கௌரவ படை உடைந்தது. பிறகு கர்ணர், துரோணர், அஸ்வதாமன், கிருபர், கிருதவர்மன், சல்லியன், கர்ணனின் மகன் விருஷசேனன் ஆகியோர் அபிமன்யுவை ஒரே நேரத்தில் குழுவாக தாக்கினார்கள். அபிமன்யு அந்த வீரர் அனைவரையும் தடுத்து அவர்களது தேரோட்டிகள் மற்றும் குதிரைகளையும் கணை மழையால் மறைத்து அவர்களை புறமுதுகிடச் செய்தான். கர்ணன் முதலானோர் மீண்டும் குழுவாக ஒன்றிணைந்து அபிமன்யுவை தாக்கினார்கள். அபிமன்யு ஒரு கணையை சரியாக குறிபார்த்து கர்ணன் மேல் விட்டான். சரியாக குறிபார்க்கப்பட்ட அந்த கணை நேராக கர்ணனின் கவசத்தை துளைத்து பிறகு அவனது உடலையும் துளைத்து மறுபக்கம் விழுந்தது. கர்ணன் பெரும் வலியை உணர்ந்து மயக்கமடைந்தான். கர்ணனின் தேரோட்டி அவனை வேறு பக்கம் கூட்டிச் சென்றான். மீண்டும் கர்ணன் பல்வேறு மன்னர்கள், பல்வேறு இளவரசர்களுடன் சேர்ந்து அபிமன்யுவை தாக்கினார். அபிமன்யு அம்புகளை அனைத்து பக்கத்திலும் செலுத்தினார். இதனால் பல அபிமன்யு போர் புரிவது போல் அனைவரும் உணர்ந்தார்கள். அபிமன்யு கர்ணனை தடுத்து அவனுக்கு துணையாக வந்த பல மன்னர்களை கொன்று சுமார் இரண்டாயிரம் இளவரசர்களையும் கொன்றான். இவ்வாறு கௌரவப்பட கொல்லப்பட்டதைக் கண்ட கர்ணன் அபிமன்யு மேல் ஐந்து நேரான கணைகளை ஏவினான். எனினும் அபிமன்யு அவற்றை வானிலே வெட்டி வீழ்த்தினான். ஒரு கணையை கொண்டு கர்ணனின் வில் மற்றும் கொடிமரத்தை வெட்டி ஒரு நொடியில் அவற்றை கீழே தரையில் விழச் செய்தான்.
கர்ணனை காப்பாற்ற நினைத்த அவனது வளர்ப்பு பெற்றோர்களுக்கு பிறந்த அவனது தம்பி அபிமன்யுவை எதிர்த்தான். அபிமன்யு ஒரு கூரிய அம்பை கொண்டு அவனது தலையை அறுத்தான். தம்பி கொல்லப்பட்டு வீழ்த்தப்படுவதைக் கண்ட கர்ணன் வலியால் நுரைந்தான். அதே வேளையில் அபிமன்யு தன் கணைகளின் மூலம் கர்ணனை போர்க்களத்தில் இருந்து ஓடச் செய்தான். மீண்டும் மீண்டும் குழுவாக கர்ணன் சுமார் ஆறு முறை அபிமன்யுவை தாக்கினான். அந்த தாக்குதல் அனைத்தையும் வெற்றி கொண்டு அவர்களை தோற்கடித்தான் அபிமன்யு. கடைசியில் அபிமன்யுவை நியாயமான போரில் வெல்ல முடியாது என்பதை அறிந்து துரோணரின் ஆலோசனைப்படி கர்ணன் ஒரு தேர் பின்னால் ஒளிந்து இருந்து அபிமன்யுவின் வில்லை வெட்டினான். கர்ணனின் இந்த அதர்ம செயலே அபிமன்யுவின் அதர்ம கொலைக்கு காரணமாக அமைந்தது. கர்ணனும் அபிமன்யுவும் இருமுறை தனித்து போரிட்டனர். இருமுறையும் அபிமன்யுவே வென்றான். கர்ணன் குழுவாக தாக்கியும் அபிமன்யுவை வெல்ல முடியவில்லை. ஆறு குழு தாக்குதல் கர்ணனால் அபிமன்யு மேல் நடத்தப்பட்டது. அனைத்திலும் அபிமன்யுவே வெற்றி கொண்டான். மொத்தமாக அபிமன்யு கர்ணனை எட்டு முறை வென்றுள்ளார். கர்ணன் அபிமன்யுவை ஒரு முறை கூட வெல்லவில்லை. இந்த இரு மாவீரர்களையும் பார்த்தால் கர்ணன் பெரும் வீரன். ஆனால் அபிமன்யு அவனை விஞ்சிய மாவீரனாவான். அபிமன்யு குருஷேத்திர போரில் கொல்லப்படாமல் இருந்திருந்தால் அவன் உலகில் பல நாடுகள் மற்றும் மன்னர்களை வென்று ஒரு புதிய காவியத்தையே படைத்திருப்பான்.